Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எம்ப்ராய்டரி நூலை வச்சு எப்படி க்யூட்டான போ செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நமக்கு வந்து என்னெல்லாம் தேவைப்படும்னா, நான் வந்து இதே மாதிரி ஒரு ரெட் கலர் எம்ப்ராய்டரி நூல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் வந்து ரெட் கலர் எடுத்திருக்கேன். அப்புறமா நமக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுறது வந்து இந்த ஊசி. இதோட பெரிய சைஸ்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இந்த சைஸ்னாலுமே ஓகே தான். இந்த நூல் உள்ளே போகிற அளவுக்கு நமக்கு வந்து ஊசி வேணும். ஸோ நான் வந்து இவ்வளோ சைஸில் உள்ள ஒரு ஊசி எடுத்திருக்கேன். அப்புறமா இது வந்து ஊசியில் வந்து நூலை கொறுக்கிறது. இது வந்து நான் எப்படி பண்ணணும்னு உங்கள்கிட்ட பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறமா சிசர், அப்புறமா நம்ம இதே மாதிரி ஊசி எடுத்திருக்கோம். இது வந்து குத்தி வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் இது எடுத்திருக்கேன். உங்களுக்கு இது இல்லைனா வேறு ஏதாவது வந்து நார்மல் இதே மாதிரி ஊசி வச்சே நம்ம வந்து குத்தி கூட யூஸ் பண்ணலாம். இது இல்லைனா, இது இருந்துச்சுன்னா நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போதைக்கு இந்த போ பண்ணுறதுக்கு இவ்வளோ பொருள் தான் எடுத்திருக்கோம். நான் வந்து இதில் வந்து ஒரு ஒயிட் கிளாத் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கலர்லனாலும் துணி எடுத்துக்கலாம். அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக நம்ம வந்து நூல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ ஒயிட் கிளாத் எடுத்துக்கனால நான் வந்து ரெட் கலர் நூல் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம இதே மாதிரி எம்ப்ராய்டரி பண்ணுறதுக்கு வந்து துணி வந்து கொஞ்சம் இப்படி டைட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து எம்ப்ராய்டரி அழகாக போட முடியும். அதனால் நீங்கள் வந்து கடையில் கூட இதை வந்து கேட்டு வாங்கிக்கலாம். இது வந்து உள்ளே செஞ்சது எம்ப்ராய்டரி ரிங் அப்படின்னு சொல்லலாம், எம்ப்ராய்டரி ஹூக்னாலும் சொல்லலாம், எம்ப்ராய்டரி ஹூப்னாலும் சொல்லலாம். ஸோ வந்து இது உட்டில் இருக்குது. நீங்கள் வேணால் இதை கடையில் கூட வாங்கிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வந்து எப்படி எம்ப்ராய்டரி போடலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நான் இதே மாதிரி ஒரு ஊக்கு எடுத்திருக்கேன். அந்த ஊக்கு எடுத்து நம்ம வந்து இந்த இடத்துல தான் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, இதே மாதிரி ஒரு ஹூக் எடுத்து நம்ம இந்த இடத்துல பண்ணுறோன்னா இப்படி குத்திட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து இப்படி இப்படி வெளியே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம இன்னொன்று எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து சேம் இதை நம்ம எங்கே குத்திருக்கோமோ அதே இடத்துலையே குத்தணும். ஸோ இப்படி இன்னொன்று குத்திட்டு எந்த இடத்துலேருந்து வெளியே எடுத்துருக்கோமோ அதே இடத்துல இருந்து வெளியே எடுக்கணும். என்ன இதே மாதிரி நம்ம வந்து குத்தி வச்சுக்கணும். பாருங்கள், இது வந்து ஒரே அளவில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து போவா வந்து அழகாக வரும். இதை குத்தின அப்புறம் நம்ம ஏற்கனவே ஊசியில் வந்து நூலை கோர்த்து வச்சுருக்கோம். இந்த ஒரு சைடு நூல் இப்படி தான் மேலே இருக்கணும். இன்னொரு எண்டில் வந்து நாட் போட்டிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த நூலை வந்து ரெண்டு இதை குத்திட்டோம். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து ஊசியில் ஏற்கனவே நூல் கோர்த்து வச்சுருக்கோம். இதில் ஒரு சைடு நூல் இவ்வளோ குட்டியாகவும் இன்னொன்று வந்து இவ்வளோ பெருசாகவும் இருக்கணும். லாஸ்ட்டு எண்டில் இருக்கிறத வந்து நாட் போட்டிருக்கோம். ஸோ இது இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டுத்துக்கும் நடுசில் கரெக்டாக இங்கே குத்திருக்கோமா, அதுக்கு வந்து நடுசில் வந்து நம்ம குத்தணும். ஸோ பின்னாடி இருந்து நம்ம வந்து இப்படி குத்திக்கலாம். குத்தின அப்புறம் இனிமேல் வந்து ஊசி வச்சு வேலை கிடையாது. ஊசியை வந்து இப்படி கையில் பிடிச்சிக்கோங்க. இதை வந்து இதுக்குள்ளே இப்படி ஃபஸ்ட்டு விடணும். விட்டுட்டு இது வந்து நேராக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நேராக இருக்கா? இப்போ வந்து இந்த பக்கத்தை இப்படி இப்படி பண்ணி இதுக்குள்ளே விடணும். அதே மாதிரி இதை இப்படி பண்ணி திருப்பி இதுக்குள்ளே, இதை இப்படி பண்ணி இங்கே விட்டு இப்படி. ஸோ இதே மாதிரி வந்து நம்ம ஒரு 6 or 7 நம்மளுக்கு எவ்வளோத்துக்கு இந்த போக்குள்ளே இது வித்து வேணுமோ நம்ம அவ்வளோத்துக்கு விட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து இதை வந்து உள்ளே விடுவோம். இது இப்படி கீழே வந்துச்சுன்னா இப்படி மேலே எடுத்து விட்டுக்கோங்க. ஸோ நான் கிட்டத்தட்ட ஒரு 5 or 6 times இப்படி வந்து விட்டுருக்கேன். இப்படி விட்டுட்டு நம்ம வந்து அதை மேலே மேலே தூக்கிட்டு இருக்குமா. ஸோ நம்ம இது எல்லாத்தையும் இப்படி கீழே தள்ளி டைட் பண்ணிடணும். டைட் பண்ண அப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம ஏற்கனவே ஊசி கொத்து வச்சுருப்போமா, இதை இப்படி எடுத்துட்டு இதை எடுத்துட்டு இதோட சென்டரில் நல்லா இப்படி கொஞ்சம் கீழே இப்படி கொண்டு வந்து இங்கே வந்து வைக்கும் ஒரு குத்தணும். அதே மாதிரி மேலே எப்படி நம்ம கீழே தள்ளி குத்தணுமோ அதே மாதிரி நம்ம இங்கே இதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கோமோ அந்த ஆரம்பித்ததுக்கு ஒரு இன்ச் கீழே இருந்தோ இல்லைன்னா அதில் இருந்தோ நம்ம வந்து இப்படி குத்தி மேலே எடுத்தணும். இதை வந்து அப்பப்போ நம்ம வந்து இப்படி இழுத்து விட்டு குட்டியாக்கிட்டே இருக்கணும். அப்புறம் இங்கே குத்துனதை திருப்பி இப்படி பண்ணி நம்ம எங்கே இதில் குத்தணுமோ அந்த இடத்துல திருப்பி குத்திட்டு இன்னொரு பக்கத்தில் வந்து இன்னொரு பக்கத்தில் வந்து இப்படி இழுத்து நல்லா டைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி திருப்பியும் உள்ளே விட்டு நம்ம எங்கேருந்து எடுத்தோமோ திருப்பி அதை இடத்துல விட்டு டைட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம கீழே இப்படி ஒரு ரெண்டு விங்ஸ் மாதிரி ஒரு செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா இந்த ரெண்டு கோடு இருக்கா, இந்த ரெண்டு கோடு தெரியும், அதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் நீட்டமாகவே போடலாம். இங்கேருந்து அப்புறமா இது பக்கத்தில் அதே மாதிரி இந்த சைடும் இப்படி விட்டு இதே மாதிரி நம்ம இன்னொரு வாட்டி பண்ணலாம். அப்பப்போ இதையும் வந்து இழுத்து விட்டுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இது முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அப்படி பின்னாடி திருப்பி வெளியே தெரியாத ஏதாவது ஒரு இடத்துல இப்படி கொஞ்சமாக விட்டு இப்படி கொஞ்சமாக விட்டு இதை இப்படி வெளியே எடுத்து இந்த இடத்துல இப்படி வச்சு நல்லா டைட் பண்ணிட்டோம்னா நாட்டு விழுந்துடும். அவ்வளோதான். நம்ம வந்து இது வந்து சிசர் வச்சு அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து இப்படி வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை இப்படி எடுத்துட்டு அதே மாதிரி இந்த சைடில் இருக்கிறதும் நம்ம வந்து எடுத்து விட்டுட்டு இதை நல்லா இப்படி விரித்து விட்டுடலாம். வேணால் நீங்கள் இப்படி கூட தூக்கி விட்டுடலாம். கொஞ்சம் 3D போ மாதிரி இருக்கும் பாருங்கள்.
அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இந்த போவை செஞ்சிடலாம். இந்த மாதிரி போலாம் நம்ம ஏதாவது ட்ரெஸ்ஸு இல்லைன்னா ப்ளவுஸு சுடிதாரில் கூட நம்ம வந்து இதே மாதிரி அழகாக க்யூட்டாக வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.